எக்ஸாமுக்கு ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். எழுஞ்சி வந்தேன், வெள்ளம் வந்துருச்சு. எனக்கு பெரிய வாய்ப்புகள் கிடையாது, பெரிய உதவிகள் கிடையாது. என் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் தான் இருந்தது. உன் தலையில் ஒன்று விதிச்சிருக்கு, உனக்கு ஒரு கர்மான்னு இருக்குது, உன் தலைவிதி இப்படி தான் நடக்கும்னு சொல்லுது. நமக்கு கொடிய வறுமை இருக்கலாம், நமக்கு பெரிதாக வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம், நாம் தமிழ் மீடியத்தில் படித்திருக்கலாம், இல்லை நமக்கு அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு தெளிவில்லாமல் கூட இருக்கலாம், நிறைய தோற்று போகலாம். ஆனால் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியதெல்லாம் விதியையும் நம்மால் வெல்ல முடியும். வணக்கம், நான் பூக்கோ சரவணன். பூங்காவனம் கொளஞ்சியம்மாள் சரவணங்கிறது என்னோட பேர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்க பொன்பத்திங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் பஸ் கிடையாது. எங்கள் அப்பா வந்து ஒரு கேஸ்ட்ரோ மெக்கானிக். எங்கள் அம்மா இப்போ வந்து அரசு பள்ளி ஆசிரியை. நான் பிறந்தப்போ வந்து அரசு பள்ளி ஆசிரியை கிடையாது. நான் முதல்ல ஒரு கூரை வீட்டிலேருந்து ஆரம்பித்து அப்புறம் ஓட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ ஒரு 25 வருஷம் கழிச்சு நாங்கள் ஓட்டு வீட்டில் தான் இருக்கோம். எங்கள் அப்பா வந்து ஒரு பிகாம் பட்டதாரி. ஆனால் குடும்பத்தோட சூழலாலையும் வறுமையாலையும் அவரால் வந்து அடுத்து படிக்க முடியல. அவர் இப்போவும் கேஸ்ட்ரோ மெக்கானிக்காக தான் இருக்கார். ஆனால் எங்கள் அப்பா வந்து எப்பயுமே என்கிட்ட சொன்னது என்னென்னா, அறிவு தான் ரொம்ப முக்கியம், நம்மக்கிட்ட என்ன இல்லைங்கிறது விஷயமே கிடையாது, நம்ம எதை நோக்கி தேடுறோம் போகிறோங்கிறதா முக்கியம்னு சொல்லிட்டு பழைய நியூஸ் பேப்பர் கடையிலேருந்து கதை புக்கெலாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அதையெல்லாம் நாங்கள் 2 பேரும் படிப்போம். படிச்சுட்டு எங்கள் அப்பா என்ன பண்ணுவார்னா, எங்கள் ஊருக்கு வந்து ஒரு செஞ்சிலேருந்து எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 2-2.5 கிலோமீட்டர் வந்து ஒரு பெரிய ரோடு இருக்கும். ரொம்ப இருட்டாக இருக்கும் நைட்டெல்லாம். 2 பேரும் சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், என்ன படித்த சரவணா சொல்லு அப்படிம்பாரு. நான் என்ன படித்தேன்னு சொல்லுவேன். அதை நாங்கள் 2 பேரும் எங்கள் அப்பா ஊங்கொட்டிகிட்டே கேட்பார், அப்புறம் கேள்வி கேட்பார், அப்படியே போய்கிட்டு இருப்போம். இது ரொம்ப காலமாக போய்கிட்டு இருந்தது. எங்கள் ஊர்க்காரங்க ஒரு 50 பேர் 60 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் 2 பேரும் பேசுகிறத பின்னாடியே கேட்டுக்கிட்டு வருவாங்க. அப்படி தான் எங்கள் ஊரோட ஃபஸ்ட்டு டிராஃபிக் ஜாம் வந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். இதை சொல்லும் பொழுது வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானு கூட உங்களுக்கு தோணலாம். ஆனால் வந்து நம்ம படித்ததை வந்து மற்றவங்க கூட பேசும்போது, நம்ம அதை இன்ட்ராக்ட் பண்ணும்போது அதை வந்து மற்றவங்க கவனிக்கிறாங்க, அது எல்லாருக்கும் பயன்படும்னு தெரிய ஆரம்பித்த காலம் அது. ஆனால் இருந்தாலும் நான் படித்தது ஒரு 160 ரூபா ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தமிழில் தான் நடத்துவாங்க. அது இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்னு சொல்லிக்கிட்டாலும் அங்கே படிச்சுட்டு நான் வந்து 12th ஓரளவுக்கு மார்க் வாங்கிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி வந்தேன். அங்கே காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டின்னு சொல்கிற இடத்துல விவசாயம் மற்றும் நீர்ப்பாசன பொறியியல் படிக்க போனேன். அங்கே படிக்க போனால் நம்ம இந்த தூள் படத்தில் விக்ரம் சொல்லுவார்ல, என்னடா வசனமே புரியல, வசனமாடா முக்கியம் படத்தை பாருடாங்கிற மாதிரி ஒன்றுமே புரியாமல் ஒரு 1.5 வருஷம் போயிடுச்சு. இதுக்குள்ளே ஒரு 4 அரியர் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுனே புரியல. ஆனால் வந்து எனக்கு ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் இருந்தது. நாங்கள் சென்னைக்கு ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவோட வந்தப்போ நாங்கள் வந்து விகடன் ஆஃபீஸ் போயிருந்தோம். அங்கே போகிறதுக்கு வந்து நான் ஹிந்து ஆஃபீஸ் விகடன் ஆஃபீஸ்க்கு நடந்தோம். அப்படி நடந்து போகும்போது LIC building இருந்தது, அவ்வளோ பெரிய மாடி. நான் அப்படி ஆணு வாயை பொளந்து பார்த்தேன். எங்கள் அப்பா தலையில் பொட்டுன்னு ஒரு போடு போட்டார். போட்டு சொன்னார், என்னடா இப்படி பார்த்து அதை பார்த்து வியக்க, அது மனுஷன் கட்டின பில்டிங் தானடா, இதை பார்த்து எதுக்கு இப்படி ஆச்சரியப்படுற, எதை கண்டும் பிரமிக்காத, பிரமிப்பு போல ஒரு தோல்வி கிடையாது அப்படின்னு அவர் சொன்னார். அந்த வார்த்தை வந்து மண்டையில் ஓடிச்சு. சரி, 4 எரியர் விழுந்தா என்ன, இதை எப்படியாவது சரி பண்ணுவோம் நான் முடிவு பண்ணேன். நான் உடனே என்ன பண்ணேன், ஒரு வித்தியாசமான முடிவு எடுத்தேன். கன்னிமாரா நூலகம்னு ஒரு நூலகம் இருக்குது சென்னையில். அந்த நூலகத்தில் வந்து தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான ஆளுமைகள் எல்லாருமே படிச்சிருக்காங்கன்னு தெரியும். அங்கே போய் புக் எடுப்போம்னு முடிவு பண்ணேன். அந்த அப்ளிகேஷனை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிவிட்டு அது எங்கே இருக்குது, எழும்பூரில் இருக்குன்னு போட்டிருந்தது. என் காலேஜில் ஒரு 200 பேர்கிட்ட ஒரு வாரம் முழுக்க கேட்டேன், அந்த லைப்ரரி எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு கேட்டேன். 199 பேருக்கு அந்த லைப்ரரி எங்கே இருக்குன்னே தெரியல. ஒரே ஒருத்தருக்கு அது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சது. அவரும் கன்னிமாரா ஹோட்டல் தான் தெரியும்ட்டார். எனக்கு வெறுத்தே போச்சு. இவ்வளோ பெரிய காலேஜில் ஒரு 6000 பேர் படிக்கிற ஒரு காலேஜில் ஒரு 199 பேருக்கு ஒரு லைப்ரரி எங்கே இருக்குன்னே தெரியல. இவங்கெல்லாம் நல்லா இங்கிலீஷில் பேசுகிறாங்களே தவிர இவங்களை நிறைய பேருக்கு ஒரு அறிவுக்கான தேடல் இல்லை அப்படின்னு புரிஞ்சுது. நான் அதனால் என்ன பண்ணேன், அந்த லைப்ரரி ஒரு வழியாக கண்டுபிடிச்சி அங்கே போனேன். நான் ஒரு 350 ரூபா கட்டணும், கட்டி 6 புத்தகங்கள் எடுக்க முடியும். இந்த 6 புத்தகங்கள் எடுத்துகிட்டு நான் வந்துடுவேன். வந்துட்டு எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா வராதப்ப என்ன சென்டென்ஸில் சொல்கிறாங்கன்னே புரியாது. சில சமயத்தில் டிக்ஷனரியை பயன்படுத்துவேன். ஆனால் பெரும்பாலும் டிக்ஷனரி இல்லாமலே படிப்பேன். புரியுதோ புரியலையோ படிப்புன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரத்துக்கும் 6 புக்குன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் முடியறதுக்குள்ளே 250 புக்கு படித்து முடிச்சிருந்தேன். இப்படி படித்து எனக்கு இங்கிலீஷ் மேலே ஒரு கான்ஃபிடென்ஸும் ஒரு நம்பிக்கையும் வந்துட்டு, இது வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வந்து சிவிலுக்கும் மெக்கானிக்கலுக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியில் தமிழ் மீடியம் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து புக்ஸ் யாராச்சும் டிரான்ஸ்லேட் பண்ணுறீங்களா அப்படின்னு எங்கள் டீச்சர் ஒருத்தவங்க கேட்டாங்க. இதை பண்ணால் மார்க் வரும்னு எனக்கு ஒரு ஆசை. நான் கையை தூக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் என் வாழ்க்கையில் வந்து எதையுமே எழுதுனது கிடையாது, நான் எதையும் டிரான்ஸ்லேட்டும் பண்ணது கிடையாது. நல்லா வாய் மட்டும் பேசுவேன். அதை டிரான்ஸ்லேட் பண்ண உட்காந்தா அந்த பாடம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100-120 பக்கம். அது இங்கிலீஷ் வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுவும் கை வலிக்க வலிக்க எழுதணும். அப்படியே எழுதி நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணி முடிச்சிட்டேன். அது கொடுத்துட்டேன். அது என்னாச்சு ஏதாச்சுலாம் தெரியாது. ஒரு தேர்ட் இயர் நான் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் காலேஜில் ஒரு வைஃபை ஹட் இருக்கும். அந்த ஹட்டில் வந்து காதலர்கள் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு கையை கோத்துக்கிட்டு கடலை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. எங்களை மாதிரி சிங்கிள் பசங்க வந்து இந்த பக்கம் ஒரு பையனும் நானும் உட்காந்துருந்தோம். என்னடா தனியாக 2 பேர் இருக்குன்ட்டு ஒரு பையனை பார்த்தேன். அவன் நிறைய புக்ஸை அடுக்கி வச்சிருந்தான். அதில் நிறைய டிரான்ஸ்லேட்டட் புக்ஸ் இருந்துச்சு. என்ன தம்பி இதுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவிலுக்கு வந்த தமிழ் மீடியம் புக்ஸ்னா அப்படின்னு. எப்படி பாருக்கு டிரான்ஸ்லேஷன் கேட்டேன். அந்த பையன் கழுவி கழுவி ஊற்றினான். எல்லா டிரான்ஸ்லேஷனும் கேவலமாக இருக்குதுன்னா நல்லாவே இல்லை, ஆனால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் பண்ண மட்டும் தெய்வம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நடந்து போயிட்டான். அதை பண்ண தெய்வம் நான் தான். அன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சுது, நமக்கு வந்து ஒன்று புரியலைன்னும் பொழுது நம்ம கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது அது நிறைய பேருக்கு பயன்படுதுன்னு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் நிறைய டிரான்ஸ்லேட் பண்ணேன். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 4 புத்தகங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். ஒரு 300 கட்டுரைகள் மொழியாக்கம் பண்ணியிருக்கேன். ஒரு ஆரம்பிக்கும் போது ஒரு கட்டாயத்தின் பேர்லையும் கடுப்போடே ஒன்று ஆரம்பித்தாலும் அது சமூகத்துக்கு பயன்படுகிற ஒன்றா இருக்கும் பொழுது அதில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னு எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் காலேஜ் முடிக்கும்போது எனக்கு சாஃப்ட்வேரில் மட்டும்தான் வேலை கிடைக்கும்னு தெரிஞ்சது. அதனால் சாஃப்ட்வேர் வேணாம்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு வருஷம் வீட்டில் டைம் வாங்கணும்னு நினச்சேன். டைம் வாங்குறதுக்கு என்ன வழின்னு பார்த்தேன். UPSC தான் ஒரே வழின்னு தெரிஞ்சது. நான் UPSC exam prepare பண்ணுறேன் அப்படின்னு வீட்டில் சொன்னேன். சரி பண்ணுன்னாங்க. மொதல் வருஷம் ஏனோதான் ப்ரிப்பேர் பண்ணேன், கிளியர் ஆகலை. அடுத்த வருஷம் ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து கட் ஆஃப் வந்து 100 தான் வரும், 143 வாங்கி கிளியர் பண்ணேன். ஆனால் மெயின்ஸ் போகும்போது எனக்கு ஜாண்டிஸ் வந்தால் தப்பாக டயக்னைஸ் பண்ணிட்டாங்க. கடைசியில் எனக்கு என்ன வியாதின்னு கண்டுபிடிக்கும் போது மெகலோபிளாஸ்டிக் அனிமியா. எனக்கு ஹீமோகுளோபின் 4.9 இருந்தது. ஆனால் நடமாடிக்கிட்டு இருந்தேன். நான் அப்படியே வந்து எக்ஸாமுக்கு ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். எழுஞ்சி வந்தேன், வெள்ளம் வந்துருச்சு. அப்படியே போய் எக்ஸாம் வந்து ட்விட்டரில் வந்து வெறும் ஒரு 10 நியூஸ் பேப்பரோட ஒப்பீனியன்ஸ் மட்டும் தான் படிப்பேன். அப்படியே படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதினேன். என்னுடைய ஆப்ஷனல் பேப்பரில் கிட்டத்தட்ட 90 மார்க் நான் விட்டுட்டு வந்தேன். எனக்கு இன்டர்வியூவே வராதுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்டர்வியூ கால் திடீர்னு வந்துருச்சு. எனக்கு ஹோப்பே இல்லை, நம்ம எப்படி இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண மாட்டோம், ஏதோ வந்திருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் தருண் என் தோளை தட்டி ஒரு வார்த்தை சொன்னான், மச்சி நீ போன வருஷம் ஏனோ தானான் இருந்த, இந்த வருஷம் நீ படுத்துக்கிட்டே பரிச்சை எழுதியிருக்க, இதை நான் UPSC வைக்கிற டெஸ்ட் மச்சி, இந்த எக்ஸாம் நீ கிளியர் பண்ணலாம், UPSC ஒரு நல்ல கேண்டிடேட்டை மிஸ் பண்ணிருச்சு அப்படின்னா. இந்த மாதிரி நம்பர் தான் நம்ம லைஃபோட பெரிய சப்போர்ட். நான் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அந்த இன்டர்வியூவில் அந்த போர்டில் இந்தியாவிலே டாப் மார்க்ஸில் நானும் ஒருத்தராக வாங்கியிருந்தேன். எனக்கு கடைசியில் IRS கிடச்சிது. IRS கிடச்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, எங்களுக்கு வந்து ட்ரைனிங்லாம் முடிஞ்சு நாங்கள் வந்து பிரசிடென்ட் ஹவுஸ் முன்னாடி நாங்கள் எல்லாரும் போய் நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரை மீட் பண்ணுவோம். ஜனாதிபதி மாளிகையில் மீட் பண்ணும்பொழுது எங்களுடைய பேட்சில் ஒரு 180 பேர் இருந்தோம். அந்த 180 பேரில் ஒரு 4 பேரை மட்டும் குடியரசுத் தலைவர் முன்னாடி பேசலான்னு சொன்னாங்க. அந்த 4 பேரில் என்னையும் ஒருத்தராக மேடை ஏற்றினாங்க. அப்போ ஏற்றும் போது நான் சொன்னேன், நம்மளுடைய பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென் வந்து ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலுக்கு பேர் வந்து country of first boys. India வந்து யாருக்கான நாடாக இருக்குன்னா நிறைய வாய்ப்புகள், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸு, இல்லை நிறைய பணம் இருக்கிற ஆட்களுக்கான ஒரு நாடாக தான் இருக்குது. நான் வந்து ஒரு கண்ட்ரி ஆஃப் லாஸ் பாய். எனக்கு பெரிய வாய்ப்புகள் கிடையாது, பெரிய உதவிகள் கிடையாது. என் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் தான் இருந்தது. எங்கள் ஊருக்கு இன்னும் பஸ் கூட கிடையாது. எங்கள் அப்பாவுடைய வழிகாட்டுதல் தான் நான் படித்தேன். இப்படி படித்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு, எனக்கு ஆங்கிலம் என்பது பெருசாக தெரியாத ஒன்றா இருந்தது. எனக்கு இன்னமும் உச்சரிப்பு சரியாக வராது. ஆனால் உச்சரிப்பை விட கருத்து முக்கியங்கிற ஒரு விஷயத்தை எனக்கு வாத்தியாருங்க சொல்லி தந்தாங்க. நான் எல்லாத்தையும் போராடி கடைசியில் இங்கே ஜெயிச்சு வந்து நிற்கிறேன். ஆனால் நின்ன உடனே நான் ஏதோ பெரிய ஆள், நான் நிறைய சாதனை பண்ணிட்டேன் அப்படிலாம் உங்ககிட்ட நான் சொல்ல வரல. எனக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம், எனக்கு போஸ்டிங் வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணினேன். எங்கப்பா போஸ்டிங்னு கேட்டார். நான் பெரியார் மாளிகைன்னு சொன்னேன். பெரியார் மாளிகைன்னு சொன்ன உடனே எங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொன்னார். அவர் சென்னையில் பிகாம் படிக்க வந்த உடனே ஃபீஸ் கட்ட காசு இல்லை, வீட்டில் நாங்களாம் கட்ட மாட்டோம், வீட்டுக்கு திரும்பி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா பார்ட் டைமில் பெயிண்டராக போய் அந்த பெரியார் மாளிகையில் வேலை பார்த்தார். அதே பெரியார் மாளிகைக்கு என் பையன் வந்து இன்றைக்கி IRS ஆஃபீஸராக அசிஸ்டன்ட் கமிஷனர் போய் உட்கார போகிறான் அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். இதை நான் அங்கே சொல்லிட்டு சொன்னேன். ஒரு குறள் இருக்குது, அந்த குறள் இதுதான்: ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர். நம்ம பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய மதம் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, உன் தலையில் ஒன்று விதிச்சிருக்கு, உனக்கு ஒரு கர்மான்னு இருக்குது, உன் தலைவிதி இப்படி தான் நடக்கும்னு சொல்லுது. ஆனால் வள்ளுவர் மட்டும் என்ன சொல்கிறாருன்னா, உன் விதியை நீ ஜெயிக்க முடியும், உன்னோட ஓயாத உழைப்பால் நீ விதியையும் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. நமக்கு கொடிய வறுமை இருக்கலாம், நமக்கு பெரிதாக வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம், நாம் தமிழ் மீடியத்தில் படித்திருக்கலாம், இல்லை நமக்கு அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு தெளிவில்லாமல் கூட இருக்கலாம், நிறைய தோற்று போகலாம். ஆனால் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியதெல்லாம் விதியையும் நம்மால் வெல்ல முடியும், ஓயாத உழைப்பால் அது முடியும். அதை என்னுடைய வாழ்க்கை உங்களுக்கு ஓரளவுக்கு சொல்லும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.